Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் திருவாதிரை களி தான் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேன், முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் 3 ஏலக்காய், அரை கிளாஸ் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். சூடானதும் அதில் 250 கிராம் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்த்து 250 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இது நல்லா வெல்லம் கரையட்டும். ரொம்ப பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ நம்ம எடுத்த பச்சரிசியை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம், வறுத்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டதுமே நல்லா அந்த அரிசி ஸ்மெல் வரும். அந்த டைமில் எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிடுங்க. இப்போ அரை கிளாஸ் பாசிப்பயிறு எடுத்திருக்கல, அதையும் வறுத்துக்கிறேன். பச்சரிசி நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டிக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பையும் வறுத்துக்கிறேன். இது நல்லா கோல்டன் கலரில் வறுத்துக்கலாம். இது வறுக்கிறதுனால அடியில் வந்து திக்காக இருக்கிற மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதையும் அரிசி கூட சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தாலும் 3, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ரவா பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் பாகு காய்ச்சிருந்தோம்ல, அதை இதில் வடிகட்டிக்கிறேன். தூசிலாம் இருக்கும், அதனால் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வந்ததும் நம்ம துருவி வச்சுருந்த தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம தேங்காய் சேர்த்துட்டோன்னா அரிசி சேர்க்குறப்ப ஈஸியாக இருக்கும் கிண்டுறதுக்கு. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததும் அதில் வந்து அரைச்சி வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் அரிசியை சேர்த்துக்கிறேன். சேர்க்குறப்பே கிண்டி விட்டுட்டு சேர்க்கணும். நான் வீடியோ எடுக்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் கிண்டி விட்டுட்டே சேர்க்குறப்ப உங்களுக்கு அந்த மாதிரி கட்டி வராது, கட்டிப்படாமல் இருக்கும். அதனால் சேர்க்குறப்ப கிண்டி விட்டுட்டே சேருங்க. இனிப்பெடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு அரை மணி நேரம் வேக வைங்க. மூடி போட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடுறேன். 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இதை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்துக்கோங்க. இது அரிசி நல்லா வேகிறதுக்கு வந்து ஒரு 45 மினிட்ஸ் ஆகும். இப்போ இதில் வந்து முந்திரி பருப்பு போடுறதுக்காக நெய் ஊற்றி முந்திரி பருப்பு வறுத்துக்கிறேன். முந்திரி பருப்பு அதுமாரி ரொம்ப வறுத்துடக்கூடாது, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுமே ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம களியில் சேர்க்குறப்ப நல்லாயிருக்கும் பார்க்க.
இப்போ திருவாதிரை களி ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து சூடாக இருக்கிறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இதை ஆறிட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து புட்டு மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ நல்லா அரிசியும் வெந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஒரு பவுலில் சர்வ் பண்ணுறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து 7 காய் போட்டு கூட்டு வச்சு சாப்பிடுவாங்க. நான் அது இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.